விக்ரம் இது ஒரு எச்ச பிஹேவியர். அதாவது இந்த காயின் டாஸ்கை வந்து வேற மாதிரி ஸ்ட்ராட்டஜி போட்டு இவங்களை தோக்கடிச்சுட்டு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாரு. அது மட்டும் இல்லாம ஆறு டாஸ்கோட இந்த டிக்கெட்டு ஃபினாலே க்ளோஸ் ஆகுது, மீதி இருக்க மூணு டாஸ்க்கு இல்லை அப்படின்றாங்க. என்னைய பொறுத்தளவுக்கு இவங்க தான் டிக்கெட்டு ஃபினாலே வின் ஆவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. இப்பதான் பாத்தீங்கன்னா லைவ்ல வந்து டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. இந்த ஆறாவது டாஸ்க் முடிஞ்சிச்சு, கில்லர் காயின் டாஸ்க். இதுல வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், கார்டன் ஏரியால ஒரு காயின் இருக்கும். அந்த காயின் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பசர் அடிக்கும், ஒரு மூணு நிமிஷம் இருக்கும். அது யார் பின்னாடி இருக்கோ இல்ல யார் கையில இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அந்த கேம் விட்டு வெளியில போவாங்க. இப்படியே ஒவ்வொருத்தரும் வந்து வெளியில போயிட்டு வருவாங்க. ஃபர்ஸ்ட் போறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வந்து இருக்கு. இந்த விக்ரம் பையன் என்ன பிளான் பண்றாப்ல அப்படின்னா, சபரி ஃபர்ஸ்ட்ல இருக்கான், அதுக்கப்புறம் கமருதீன் இருக்கான், அப்புறமேட்டு பார்வதி இருக்கான், அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இருக்கோம். நம்ம என்ன பண்ணோம், இவங்களை காலி பண்ணோம் அப்படின்னா அவங்க மூணு பேர்த்திட்ட மட்டும் சொல்லாம மத்த எல்லாத்துலயும் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணோம் அப்படின்னா இவங்களை ஈஸியா கவுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறான். பிளானை போட்டு இவங்க லூசா இருப்பாங்க போல இருக்குல்ல வீட்டுக்குள்ள. ஏன்னா நல்லா வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு புடிச்சு வந்து அடிச்சு உடைக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் சூப்பரா பண்ணுவான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல வந்து சபரியும் செமையா பண்ணுவான். இதுக்கப்புறமேட்டு நம்ம சொல்ல வேணா விக்ரம் வந்து அவரு நான் செம்மையா உடம்பு வச்சிருக்காரு, ஒரு புடி பிடிச்சாரு அப்படின்னாவே போக முடியாது. அப்படி இருக்கும்போது இவன் இந்த டாஸ்க்ல பிரெயினை யூஸ் பண்ணி கமருதீனை தூக்கிட்டோம் இல்ல சபரியை தூக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்க ஒரே ஆண் வந்து வினோத் தான், அவனை எப்படியாச்சும் நம்ம தட்டிடலாம், மத்த பொண்களை தாளிச்சிடலாம் அப்படின்ற வந்து சூப்பரா பிளான் பண்றான். பார்வதியை பொறுத்தவரை அவங்களுமே சும்மா விட மாட்டாங்க, அவங்களுமே காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறான். இது வந்து வீட்டுக்குள்ள இருக்க அந்த மூணு மத்த அந்த மூணு பேர்த்த தவிர மத்த எல்லாத்துக்கும் தெரியவே இல்லை. இவன் பிளானை நம்பி இறங்குறாங்க எல்லாம். இறங்கி என்ன ஆகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சபரியை காலி பண்றாங்க, கமருதீனை காலி பண்றாங்க, பார்வதியை காலி பண்றாங்க, அப்புறமேட்டு வரிசையா ஒருத்தரா காலி பண்றாங்க. அப்புறமேட்டு தான் எங்க சூட்சமே புரியுது, நீ ஏன் சபரியை காலி பண்ணும்போது வரல அப்படின்ற மாதிரி. அப்புறமேட்டு தான் அரோரா கேட்டு ஒரு பிரச்சனை ஆகுது. அப்புறம் கடைசியில பார்க்கும்போது ஒரு ரவுண்டு போகுது. கடைசியில அண்ணனும் தங்கச்சியும் வராங்க. அதாவது விக்ரம், சுபிக்ஷா அண்ட் பாத்தீங்கன்னா வினோத். நான் நினைச்சேன் அண்ணன் தங்கச்சி போடுவாங்க, வினோத்தை காலி பண்ணிடுவாங்கன்னு நினைச்சேன். பார்த்தா வினோத் வந்து நேக்கா பிளான் பண்ணி சுபிக்ஷாவை காலி பண்ணி விட்டாரு. அப்புறம் கடைசியில வந்து நீ ஓட முடியாது, காயினை எடுத்துட்டா நீ நீ தான் வச்சாகணும் அப்படின்றது வந்து வினோத் செம்ம ஸ்ட்ராட்டஜி ஒன்று பிளான் பண்ணாரு. ஓ ச ஓன் பொருள் எடுத்து உனக்கே செய்யறேன்டா அப்படின்ற மாதிரி வினோத் ஒரு பிளானை பண்ணி நீ காயின் எடுக்கட்டும், நீ அமைதியா இருன்னு சொல்லி சபரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அவனை ஓட விடுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே பண்ணாரு. அவன் காய் எடுத்து விக்ரம் சொல்லிட்டு அந்த இந்த வடிவேல் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்துல ஓடுவார்ல அருவா வச்சுக்கிட்டு, அந்த மாதிரி வந்து கிச்சன் ஏரியாவே ரெண்டு பேரும் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்க்கும்போது அழகா வந்து பாத்தீங்கன்னா டைமும் முடிஞ்சிருச்சு. வினோத் அவர்கள் ஜெயிச்சிட்டாரு. விக்ரம் வந்து என் மேல காயினை ஒட்டுக்கடா ஒட்டுக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவருமே தோத்துட்டாரு. இந்த போட்டியில பார்க்கும்போது விக்ரம்க்கு எட்டு மதிப்பெண்கள் கிடைக்குது, கானா வினோத்துக்கு ஒன்பது மதிப்பெண்கள் கிடைக்குது, சுபிக்ஷாக்கு ஏழு மதிப்பெண்கள் கிடைக்குது. அப்புறம் சாண்ட்ராவா இருக்கட்டும் அரோராவா இருக்கட்டும் எல்லாருமே ஓரளவு பாத்தீங்கன்னா டஃப் ஃபைட் எல்லாருமே கொடுத்தாங்க. இருந்தாலுமே இந்த பிரெயினை யூஸ் பண்ணி இது பண்ணது யாரு அப்படின்னா விக்ரம் தான். கரெக்டா இவங்களை அடிச்சாதான் நம்ம வந்து நம்ம சேஃப்டி ஆக முடியும் அப்படின்ற மாதிரி ஸ்கெட்சை போட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு விட்டு போயிட்டாப்ல. இப்ப என்னடா அப்படின்னா இந்த டாஸ்க் இத்துடன் முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனா நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னா டாஸ்க் இத்தோட முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. பேலன்ஸ் இருக்க மூணு டாஸ்க் எங்கடா எங்கடா கிணத்த காணா அப்படிங்கிற மாதிரி பேலன்ஸ் இருக்க மூணு டாஸ்க் வைக்கலையாம். என்னடா இது இப்படி பண்றீங்க? அப்ப என்னை பொறுத்தளவு இந்த டாஸ்க்ல வேற யாருக்கும் முக்கியத்துவம் வருமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது பர்சனலாவே. ஏன் அப்படின்னா இப்ப சபரியா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் இவங்க வந்து ஓரளவு முன்னிலையில இருக்க மாதிரி தெரியுது எனக்கு என்னமோ. அதனால என்னை பொறுத்தளவு இந்த டாஸ்க்ல சப்போஸ் வந்து சபரியோ அல்லது விக்ரமோ வந்து டிடிஎஃப் அடிச்சிடறதுக்காக இவங்க பிளான் பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா விக்ரம் வேற லெவல் யா, செம்ம மைண்ட் கேம் விளாண்டுட்டு இருக்க. இதை வந்து இன்னும் விட மாட்டேங்கிறாங்க. அந்த ஊர்ல கிளவிகள்லாம் புலம்பிட்டு இருக்குல்ல, இன்னும் சாண்ட்ராட்ட உட்காந்து அவ இப்படி திவ்யா இப்படி கண்ணிங்க அது இதுன்னு சொல்லிட்டு அது என்னென்னமோ பேசி கிளவி மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கேன். அங்க திவ்யா வந்து எல்லாம் அவனை அமுக்குங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அழகா நின்றுகிட்டு இருந்தா. அதெல்லாம் பார்க்க நல்லாவே இருந்துச்சு. நீங்க சொல்லுங்க, இந்த டிடிஎஃப்ல யார் ஜெயிச்சா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.